Happy Christmas. இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் சாதாரணமாக கொண்டாடுகிறோம். நாம் தனியாக நின்று போராடிவிட்டு எல்லாவற்றையும் தோற்றுவிட்டோம். ஆனால் இப்போது இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். அந்த உணர்வை பெற்றிருக்கிறோம். இனிமேல் நாம் தனியாக இருப்பதில்லை, வேதனையோடு இருப்பதில்லை, சுயநலமாய் செயல்படுவதில்லை என்று ezekiah francis சொல்றாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
Happy Christmas. இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் சாதாரணமாக கொண்டாடுகிறோம். நீங்கள் கேட்கலாம், கிறிஸ்துமஸ் நற்செய்தியிலே என்ன இருக்கிறது என்று. தானாக போராடி சலித்து போய் களைத்து போய் கிறிஸ்தவ வாழ்க்கை மிக கடினம் என்று நினைக்கிற இந்த மக்கள் இன்றைக்கு இயேசுவே எனக்குள் வாழுகிறார், அப்பாடா, எனக்கு இனி ஒரு போராட்டம் இல்லை, சுய முயற்சியை நான் நம்ப மாட்டேன், எனக்குள் இருக்கிறவரை நான் நன்றி சொல்லி வாழ்த்தி கிறிஸ்துமஸ் நாளிலே நான் கொண்டாடப் போகிறேன் என்று இந்த நாளெல்லாம் கொண்டாடுங்கள், நன்றி சொல்லுங்கள், பிரச்சனைகளை பார்க்காதீர்கள், உள்ளிருக்கிறவரை பாருங்கள். உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களோடு கலந்து விட்டவர், உங்களோடு ஒன்றித்து விட்டவர், உங்களை சூழ்ந்திருக்கிறவர் பெரியவர்.
காலகாலமா இந்த கிறிஸ்துமஸை நாம சாதாரணமாக தான் கொண்டாடுகிறோம். அதனுடைய அர்த்தம் தெரியாதே கொண்டாடிட்டு இருக்கிறோம் இவ்வளோ நாளா. கிறிஸ்துமஸ்னா புது துணி எடுத்துக்கணும், அது ஒரு கொண்டாட்டம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாலே, ஒரு மாதத்துக்கு முன்னாலே அதனுடைய ஏற்பாடுகள்லாம் எல்லா நாடுகள் எல்லா இடங்களிலும் நடந்துன்னு இருக்கும். இப்படி இந்த கிறிஸ்துமஸை பல பேர் பலவிதமாக கொண்டாடுறாங்க. இந்த கிறிஸ்துமஸை எதுக்காக இயேசு கிறிஸ்து பிறந்தாரு, எதுக்காக இதை கொண்டாடணும் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாத இதை கொண்டாடின்னு இருக்கோம். இப்போ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிற வரைக்கும் தான் நாம் அதை நல்லா கர்ப்பிணியை நல்லா பார்த்துக்கணும். பலவித விஷயங்களோடு அவங்கள உணவு எல்லாத்தையும் கொடுத்து, இருப்பிடம் எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள பாதுகாக்கிறோம் ஒரு கர்ப்பிணியை. ஆனால் குழந்தை பிறந்த பிறகு ஒரு ஆறு மாதம் ஒரு வயது வரைக்கும் அதை நல்லா பாதுகாக்கிறது. அதுக்கப்புறம் அதை விட்டுறது. அது அதனுடைய எப்படி குழந்தைய வளர்க்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு ஞானம் இல்லாத பிள்ளைகளை இன்னைக்கு வளர்க்குறாங்க. அது போல் இன்னைக்கு இந்த கிறிஸ்மஸ் ஏன் பிறந்தது, எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாத காலகாலமாக இன்னைக்கு கிறிஸ்மஸை கொண்டாடின்னு இருக்கோம். இந்த ezekiah francis சொல்றாரு, நமக்குள்ளே இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு, நாம் தனியாக போராடுவதில்லை, நாம் போராட்டங்களை நினைத்து ஒதுங்கி விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வந்துட்டாரு. அப்போ என்ன நடந்தது நமக்குள்ள? அல்லது வெளியில சுற்றுச்சூழல் ஏதாவது மாற்றம் ஏற்படுதா? இயேசு நமக்குள்ள வந்துட்ட பிறகு இயேசு நமக்குள்ள வந்துட்ட பிறகு நமக்கு சொந்த வீடு கிடைச்சிருந்தா? இயேசு நமக்குள்ள வந்துட்ட பிறகு நம்ம பேல பேங்க் பேலன்ஸில் அதிகமாக அக்கௌண்ட்டில் பணம் ஏறி போச்சா இயேசு நமக்குள்ள வந்துட்ட பிறகு? இப்படியெல்லாம் நாம யோசிக்கணும்.
அதனால அப்பதான் நமக்கு இதுக்கு இதனுடைய விடை தெரியும். இயேசு கிறிஸ்து ஏன் வந்தாரு, எதுக்காக இயேசு கிறிஸ்து பிறந்தாரு, இந்த பைபிள் எதுக்காக உருவாக்கப்பட்டது, இவ்வளோ பெரிய அதிகாரங்கள் வசனங்களும் எழுத்துக்களும் இதுல ஏன் நிறைஞ்சிருக்குது அப்படி நம்ம யோசிக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம யோசிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ இதை பற்றிலாம் நான் யோசிச்சு யோசிச்சு தான் இந்த மாதிரி வீடியோலாம் பேசின்னு இருக்கேன். இதுக்கு முன்னால் இது மாதிரி பேசுகிறாங்களா யாராவது இருந்தா பேசியிருக்காங்க, துளி துளியாக பேசியிருக்காங்க. இதுக்காக பல போராட்டங்களும் உயிர் தியாகங்களும் கூட பண்ணியிருக்காங்க இந்த பைபிளுக்காக, இந்த புதிய விளக்கங்களுக்காக, ஒரு மாற்றங்களுக்காக. ஆனால் இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவோட விஷயத்தை முழுமையாக யாரும் சொன்னது கிடையாது. சமுதாயத்தோட சம்பந்தப்படுத்தி இந்த பைபிளை நம்ம பார்க்கணும். அப்படித்தான் நமக்கு இந்த கிறிஸ்மஸோட இயேசுவோட பிறந்த நாளோட முக்கியம், கிறிஸ்து கிறிஸ்துவோட பிறந்த பிறந்ததின் நோக்கம் அதெல்லாம் புரியும். ஒரு குழந்தையானவனை நம்ம எப்படி வளர்க்கணுன்றது இந்த வேதத்தில் சொல்லி வச்சுக்குது. இந்த சமுதாயத்தில் எப்படி வாழணுன்றது இந்த பைபிளில் சொல்லி வச்சுக்குது. அதன்படி நம்ம வாழ்ந்தால் தான் நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியும். ஒரு சொந்த வீட்டோட செழிப்பான பேங்க் பேலன்ஸ் உள்ள நம்ம ஆனந்தமான குடும்ப மனைவி கணவன் மனைவி பிரியாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும். எப்போ அந்த பைபிளை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும், ஒரு ஞானமாக அதை அறிந்துக்கணும்னா நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் சமாதானம் இருக்கும். அப்போ நம்ம கிறிஸ்மஸை கொண்டாடலாம், அதில் ஒரு அர்த்தம். இன்னைக்கு அர்த்தம் தெரியாதே இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுங்கிறாங்க கிறிஸ்தவர்கள். இயேசு பிறந்ததின் ரகசியத்தையும் மறைபொருளையும் இவங்க அறிந்துக்கிறது கிடையாது. அதனால இன்னைக்கு மனிதனை இங்கே ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழல, கிறிஸ்தவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழல. இப்போ என்ன சொல்றது, ezekiah francis சுயநலமாக நாங்கள் போராடி தோற்று போயிட்டோம். நம்ம சுயநலமாக சிந்திக்காத, உன்னை நீ ஒரு மனிதனை நீ சிந்திக்காத, நீ தனியாக செயல்படாத அப்படின்னு பைபிள் சொல்லலை. இந்த சமுதாயத்தில் என்னென்ன நம்ம செய்ய வேண்டியமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் போகணும். இந்த காலகட்டத்தில் நான் நம்ம உயிர் வாழ காலகட்டத்தில் எல்லாத்தையும் நம்ம இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை வேலைகளை எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு தான் போகணும். பொறுப்புகளை பொறுப்பு பல பொறுப்புகளை நமக்கு கொடுத்துருக்குது. அந்த பொறுப்புகளை நம்ம சரியாக நிறைவேற்றிட்டு போகணும். அதெல்லாம் பைபிள் தான் சொல்லுது. ஏன்னா ஒரு மனிதனை இந்த உலகத்தில் படைத்தது கர்த்தர், இந்த வேதத்தை உருவாக்குனது கர்த்தர். அப்போ இந்த ஒரு மனிதன் இந்த உலகத்திலே உயிர் வாழ்றதுக்கு ஏற்ற ஒரு வழியை தான் இந்த வேதத்தில் சொல்லி வச்சிருக்கிறது பைபிளில். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் கொண்டாடினா நமக்கு அது சந்தோஷம், முழுமையான சந்தோஷம், எல்லாருக்குமே சந்தோஷம். இந்த உலகத்தில் எப்படி நீண்ட ஆயுசோடு நம்ம உயிர் வாழறது அப்படின்ற ஒரு யுக்தியை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை கிறிஸ்துமஸை கொண்டாடலாம். இன்னைக்கு குடும்பங்களில் பல குடும்பத்தில் மரணம், பல துக்கத்தில் இருக்காங்க. ஏன்னா அப்போது இந்த இந்த துக்கத்தில் இருந்து நம்ம மீண்டு வர முடியல. ஏன்னா என்னடா இது ஒரு மரணமே வந்துடுச்சு நம்ம வீட்டுக்குள்ளே. இப்போ இல்லை, கடந்த காலத்தில் வந்துச்சே, ஏன் வந்தது, இள வயது மரணம் ஏன் வந்தது அப்படின்னு தெரியாத இன்னைக்கு விழிச்சுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்காந்துன்னு இருக்கும். ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்தை நீடிக்கிறது இந்த வேதம் என்ன சொல்லுது, அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்றது கிடையாது. ezekiah francis போன்றவர்களும் மற்ற பால் தினகரனும் மற்ற ஊழியக்காரர்களும் ஏன்னா இப்படி ஒரு வாழ்வியல் புத்தகத்தை இன்னைக்கு வழிபாட்டு புத்தகமாகவும் அதை கொண்டாட்டத்திற்குரிய புத்தகமாகவும் மாற்றிட்டார்கள் இந்த கிறிஸ்தவர்கள். அது ஒரு வாழ்க்கை புத்தகம். நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழணும், ஒரு சீரும் சிறப்புமாக, சந்தோஷமாக, குடும்பத்தோடு, நீண்ட ஆயுசோடு, வியாதி இல்லாமல், வறுமை இல்லாமல், செல்வ செழிப்போடு, கௌரவமாக எப்படி வாழ வேண்டும் என்பதையே இந்த வேதமானது சொல்லி இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு கொண்டாடினால் கிறிஸ்துமஸ் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இதை சொல்லுங்க. இந்த கிறிஸ்துவனுடைய உண்மையான பிறப்பை பிறப்பை நீங்க அறிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.